இந்த நிகழ்ச்சிக்கு முதலாக வந்து கலந்து கொண்ட திரு விஜய் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இலங்கை தமிழர்களுக்கும் ராமேஸ்வரத்தை சேர்ந்த நமது மீனவர்களுக்கும் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை போய் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அவங்களுடைய டிஃபென்ஸ் வெப்சைட்டில் அதை கேலி செய்கிற மாதிரி ஒரு விஷயம், ஒரு கமெண்ட் பண்ணது உண்மையிலேயே எங்கள் தாயை தப்பாக பேசின மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இதை வந்து கடுமையாக கண்டிக்கிறோம்.
மேன்மையும் மாண்பும் நிறைந்த தமிழக முதல்வர் அவர்களை தங்களின் அதிகாரப்பூர்வமான இராணுவ இணையதளத்தில் இழிவாக விமர்சித்து எழுதிய சிங்கள பேரினவாத அரசை கண்டித்து உணர்வு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற என் உயிருக்கினிய உங்கள் அனைவருக்கும், பாதுகாப்பு பணியை பொறுப்புணர்வோடு செய்து கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும், செய்திகளை சேகரிக்க வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி தோழர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த செயல் சிங்களர்களுக்கு புதிதல்ல. இதற்கு முன்பு ஐநா மனித உரிமை ஆணையத்தினுடைய செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அம்மையார் நவநீதம் பிள்ளை அவர்கள் இலங்கைக்கு, குறிப்பாக தமிழ் மண்ணில் நமது இன உறவுகள் அழித்து ஒழிக்கப்பட்டதை பார்வையிட சென்றபோது இலங்கையினுடைய அமைச்சர் ஒருவர், நவநீதம் பிள்ளை தேனிலவு பயணம் செய்வதாக இருந்தால் என்னை திருமணம் செய்து கொள்ளட்டும், நான் இலங்கையை சுற்றி காட்டுகிறேன் என்று ஒரு தரங்கட்டதனமாக விமர்சித்திருந்தார். அதற்கும் தமிழர்கள் நாம் தான் கொந்தளித்து போராடினுமே ஒழிய இந்திய பேரரசோ உலக நாடுகளோ ஒருவரும் அதை கண்டிக்கல. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போது நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை அவர்கள் இழிவாக கொச்சைப்படுத்தி விமர்சித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். கடிதம் எழுதிய தமிழக முதல்வர் அவர்கள் மதிப்பிற்குரிய பிரதமர் அவர்களின் நலம் கேட்டு எழுதல, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கடிதம் எழுதல.
தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை இராணுவத்தால் சிறைபிடிக்கப்படுகிற நமது மீனவர்களை காப்பாற்றுவதற்கு, மீட்பதற்கு அந்த செயலை இந்திய அரசு தலையிட்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி, சிறையிலே வாடுகிற நமது இன உறவுகள், மீனவ சொந்தங்களை மீட்க வலியுறுத்தித்தான் தொடர்ச்சியாக கடிதங்கள் எழுதுகிறார்கள். அதோடு கச்சத்தீவு அதை மீட்பதற்காகவும் சர்வதேச கடல் எல்லையை தீர்மானிக்கிற போது கச்சத்தீவு யாருக்கு என்பதை முடிவு செய்துவிட்டுத்தான் கடல் எல்லையை தீர்மானிக்க வேண்டும். கச்சத்தீவு சிங்களவர்களுக்கு, இலங்கைக்கு சொந்தம் என்று வைத்துக் கொண்டு கடல் எல்லையை தீர்மானித்தால் சிங்களர்களின் கடற்பரப்பு அதிகமாக இருக்கும். இல்லை இல்லை கச்சத்தீவு இந்தியாவுக்குத்தான் சொந்தம் என்று முடிவெடுத்து தீர்மானித்தால் கடல் எல்லை இந்தியாவிற்கு அதிகமாக இருக்கும். எனவே கச்சத்தீவை யாருக்கு என்பதை முடிவு செய்யாமல் நீங்கள் கடல் எல்லையை தீர்மானிக்க கூடாது என்று வலியுறுத்தி கடிதம் எழுதினார்கள். பிறகு பல முறை தமிழக மக்களின் உரிமைக்காக ஏற்கனவே காங்கிரஸ் அரசு ஐந்து லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுத்து கொண்டிருந்ததை நான் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு மூன்று லிட்டராக, இரண்டு லிட்டர் மண்ணெண்ணெயை குறைத்து மூன்று லிட்டராக ஆக்கிவிட்டது. இதை பொது விநியோக முறையில் தமிழ் மக்களுக்கு கொடுக்க முடியாது, என்னால் பற்றாக்குறை இருக்கிறது. எனவே புதிதாக மலர்ந்திருக்கிற பாரதிய ஜனதாவினுடைய அரசு, நரேந்திர மோடியின் அரசு அதை கூட்டி ஐந்து லிட்டராக கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் எழுதினார்கள். இப்படி பல முறை இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக கடிதம் எழுதியதை கொச்சைப்படுத்தி விமர்சித்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை தமிழ் மக்கள் உணர்வெழுச்சியோடு போராடியதாலே இலங்கை அரசு பணிந்து உடனடியாக அந்த கட்டுரையை திரும்ப பெற்று அதுக்கு பொது மன்னிப்பு பகிரங்கமாக நிபந்தனையற்று மன்னிப்பு கேட்கிறதை ஒழிய இந்திய அரசு இதில் எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கல. இதை நாம நுட்பமா பார்க்கணும். இந்திய அரசு இந்தியாவின் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு தலைவரை எட்டு கோடி தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்று அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு முதல்வரை இவ்வளவு இழிவாக நீ ஏன் எழுதினாய் என்று ஒரு வார்த்தை கூட கண்டிக்கல. எனவே இந்திய அரசு இலங்கை ராணுவம், இலங்கை அரசு நடத்தக்கூடிய ராணுவ கருத்தரங்கிற்கு இந்திய ராணுவ தளபதிகள் பங்கேற்பார்கள், குறிப்பாக ஐயா சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் பங்கேற்பார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. இலங்கை ராணுவம் எட்டு கோடி தமிழ் மக்களினுடைய தலைவராக, எட்டு கோடி தமிழ் மக்களின் வாழ்கிற தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கிற, இந்தியாவின் மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக இருக்கிற தமிழக முதல்வர் அவர்களை விமர்சித்து எழுதிய அந்த ராணுவ நடத்துகிற கருத்தரங்கிற்கு இந்திய ராணுவ தளபதிகள் பங்கேற்க கூடாது.
இந்திய நாட்டின் தலைவர்கள் யாரும் அந்த ராணுவ கருத்தரங்கில் பங்கேற்க கூடாது. அதற்கு காரணம், நீ எனது நாட்டின் மிகப்பெரிய தலைவரை இழிவாக எழுதினாய், விமர்சித்தாய், அதற்காகவே நாங்கள் அந்த ராணுவ கருத்தரங்கில் பங்கேற்கவில்லை என்ற கருத்தை இந்திய அரசு முன்வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இந்த இந்த செயலை இலங்கை அரசு தொடருமையானால் எங்களுடைய போராட்டமும் தொடரும். எனது அன்பிற்குரிய சொந்தங்கள் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கிற மதிப்புமிக்க தலைவராக இருக்கிற ஒருவரையே இவ்வளவு இழிவாக விமர்சித்து இலங்கை ராணுவம் அதனுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் எழுதுமையானால் ஆதரவற்று நிற்கிற நமது அக்கால் தங்கை, நமது அம்மா, பெரியம்மா, சின்னம்மாவை என்ன பாடுபடுத்துவார்கள், எவ்வளவு இழிவாக நடத்துவார்கள் என்பதை நீங்கள் கற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த கண்டன கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த நன்றியும் வணக்கமும். உங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது நன்றி, வணக்கம்.
நன்றி சீமான். சீமான் சொன்ன ஒரு விஷயத்துல வந்து ஒரு சின்ன கருத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். இப்போ நடக்க போற இந்த நிகழ்ச்சிகளுக்கு பிறகு கூட இப்ப நடக்க போற ராணுவ கருத்தரங்களை நான் கலந்துக்க போறேன்னு சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு நேற்று பேசியிருக்காரு. தமிழ்நாட்டிலேயே வந்து பேசியிருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு அவர் வந்து, நான் சொல்லிதான் இலங்கை அரசாங்கம் வந்து இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீ சொல்லிதான் போட்டாங்களா? அதை நீ சொல்லி எடுக்கிறது நீ சொல்லி தான் போட்டாங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம எரிஞ்சு கொந்தளிச்சிட்டு இருக்கோம். இந்த பயத்தை பார்த்து எடுத்த பிறகு அப்போ சுப்பிரமணிய சாமிக்கும் தமிழ் இந்திய அரசில் முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒரு அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் ஒரு கள்ள தொடர்பு இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளாத சுப்பிரமணிய சாமி நேற்று மதுரையிலே வந்து சொல்றாரு, நாங்க போய் அவங்க கலந்துக்க போறோம்னு. சீமான் நல்லா சொன்னார். அதாவது பன்னெண்டு கோடி தமிழர்கள் தாயாக இருக்கின்ற ஒரு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கே இந்த நிலைமை என்றால் அவர்களுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற நமது உறவுகளுக்கு ஏறக்குறைய லட்சக்கணக்கான பெண்களுக்கு என்ன உறவு இருக்குன்னு நீங்க நல்லா பாத்துங்க. அவங்களுக்கு எந்த விதமான நாகரிகமும் கிடையாது. எல்லா கொலையும் பண்ணிட்டு நாங்க எதுவும் பண்ணலன்னு சொல்லுவாங்க. இதுவும் நாங்க பண்ணலன்னு நாளைக்கு சொல்லுவாங்க. அதுக்கு இங்க இருக்கிற சுப்பிரமணிய சாமி போன்ற நமது தமிழ் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத தமிழராக இருக்கின்ற அவருக்கு எங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்க கூட நாங்கள் விரும்புகின்றோம்.
திரையுலகத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கச்சத்தீவும் தமிழக மீனவர் பிரச்சனையும் நம்ம தமிழக முதலுக்கு பெரிய தலைவலி கொடுத்துட்டு இருக்கு. கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது அல்ல என்பதை முதல்ல தெளிவுபடுத்திக் கொள்ளணும். கச்சத்தீவு ராமநாதபுரம் சேதுபதி ராஜா பரம்பரைக்கு சேர்ந்தது. கச்சத்தீவு மட்டுமல்ல, ஒரு பத்து பதினோரு சின்ன குட்டி தீவும் அவங்க தான் சொந்தம். இன்று காலையில் ராமநாதபுரம் ராஜா பரம்பரையை சேர்ந்த அவருடைய வாரிசுகளுடன் பேசினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில் இருந்த போது ராமநாதபுரம் சேதுபதி ராஜாவிடம் ஒரிஜினல் பத்திரத்தை, கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட ஒரிஜினல் பத்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று டெல்லியிலிருந்து உத்தரவு வந்தது. அப்ப இப்ப என்னுடைய நண்பர் ராஜா சொன்னாரு, அண்ணா ஒரிஜினல் கொடுக்கணுமான்னு கேட்டாரு. அரசாங்கமே கேட்கும் போது நாம் வைத்துக் கொள்ள முடியாது என்று ராமநாதபுரம் சேதுபதி ராஜா தான் கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்தார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நல்லடக்கம் காரணமாக இந்திய அரசு அந்த கச்சத்தீவை தாரை பார்த்து இலங்கைக்கு கொடுத்தது. அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு? கச்சத்தீவுல ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் வந்து வேண்டுதலுக்கு போறத கூட தமிழக மீனவர்களை அனுமதிக்க மாட்டேன்னு கலாட்டா பண்றாங்க. கடல் நீர்ல வந்து நம்ம கோடு போட முடியாது, கடல்ல போய் ஒரு கோடெல்லாம் போட முடியாது. இது இந்திய கடல் பகுதி, இது இலங்கை கடல் பகுதின்னு. ஒரு பார்டர்ல வந்து அவங்க படகுல போயிட்டு இருக்கும்போது லேசா காத்தடிச்சா ஒண்ணு இந்த பக்கம் போகும், அந்த பக்கம் போகும். லேசா போன உடனே எங்கள் எல்லைக்குள்ளே வந்து விட்டேன்னு கொண்டு போய் அறுபது பேர் எழுபது பேரை பிடிச்சிட்டு போய் சிறையில போடுறாங்க. நம்ம அம்மா அவர்கள் சென்ற முறை மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலும் சரி இன்றும் சரி விடாமல் உடனடியாக டெல்லி கடிதம் போடுறாரு. கடிதம் போட்ட உடனே மறுநாள் ரிலீஸ் பண்றாங்க. அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு மீண்டும் பத்து பேரை பாஞ்சு பேரை திரும்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுக்கிறாங்க. இது தொடர்கதையாக போய் கொண்டிருக்கிறது. கோத்தபய ராஜபக்சே ராஜபக்சே அரசினுடைய ஒரு பாதுகாப்பு செயலாளர், அவர் கண்காணிப்பில் உள்ள இணையதளத்திலே இந்த மீனவர் பிரச்சனைக்காகவும் அவர் வாழ்வாதாரத்துக்காகவும் போராடுகின்ற நம்முடைய அம்மாவை பற்றியும் பிரதமர் மனோ மன்மோகன் சிங் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றியும் ஆண் பெண் என்ற கோணத்திலே பார்த்து அருவருப்பாக, வக்கரமாக, அநாகரிகமாக கார்ட்டூன் போட்டு கருத்தும் போட்டுக்கின்றார்கள். இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். பாராளுமன்றத்திலே நம்முடைய எம்பிக்கள் அத்தனை பேரும் கண்டித்திருக்கிறார்கள். உலக வரலாற்றிலே முதல் முறையாக தமிழ்நாட்டு அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து கண்டன குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அனைத்து தலைவர்களும் யாருமே ஸ்பேர் பண்ண அத்தனை பேரும் சேர்ந்து குரல் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த அவமானத்திற்கு, இந்த அசிங்கமான காரியத்திற்கு ராஜபக்சேவும் கோத்தபய ராஜபக்சேவும் பகிரங்கமாக நிபந்தனையற்ற மன்னிப்பை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் நம்முடைய அம்மாவை கேட்க வேண்டும் என்று இந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக எந்த ஒரு குடும்பத்துலேயுமே வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை சச்சரவு வர்றது சகஜம். அப்படி வரும்போது அந்த மனஸ்தாபங்களை வந்து தாய் தந்தை ஸ்தானத்தில் இருக்கிற பெற்றோர்கள் தான் வந்து தீர்த்து வைக்கணும். அதே நேரத்தில் வந்து அந்த குடும்பத்தில் இல்லாமல் மூணாவது ஒரு மனுஷன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கருத்து வேறுபாடு உள்ள அண்ணன் தம்பிகளே மனஸ்தாபம் உள்ளவங்களே இவங்களே ஒன்று சேர்ந்துக்குவாங்க. எங்கள் பிரச்சனை ஆயிரம் இருக்கு, நீ எப்படி அதில் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஒன்று பந்த பாசம்ன்றது அதுதான். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு வந்து எத்தனையோ மனஸ்தாபங்கள் எதிரணிகள் இருக்கிறாங்க, கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு எல்லாருமே இந்த பிரச்சனைகளை வந்து ஒத்துமையாக வந்து போராடிக்கிட்டு வந்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த தாய் தந்தை ஸ்தானத்தில் இருந்து வேண்டிய மத்திய அரசு பேசாமல் மௌனம் சாதிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப வேடிக்கையாகவும் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அவர் ஏன்டா கலந்துக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவருடைய பாலிசி, மோடி அவர்களுடைய பாலிசி வேற மாதிரி இருக்கு. அவருடைய லட்சியம் வந்து அமெரிக்க ஆதிபத்திய அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கும் அமெரிக்க ஆதிக்கத்துக்கும் எதிராக வந்து ஆசிய நாடுகளை எல்லாம் ஒன்று சேர்த்தணும் அப்படிங்கிறது அவருடைய கொள்கையா இருக்கு. அதுல வந்து சீனா இருக்கு, ரஷ்யா இருக்கு, இலங்கை இருக்கு, அதனால அதுக்கு எதிர்ப்பாக பேச மாட்டேன் அப்படிங்கிறாரு. அது சொல்லும்போது நம்ம ஊர் பழமொழி ஒன்று ஞாபகம் வருது, கூரை ஏறி கோழி பிடிக்காத வானம் ஏறி வைகுண்ட போறேன்னு சொன்னானா. இங்க தமிழ்நாட்டில் நம்ம இந்தியாவுக்குள்ள தமிழகத்துல அதுலேயும் வந்து எல்லாத்த விட மோடி அலை வீசும்போது மோடி அலையை தாண்டி ஒரு அலை வீசி வந்தவங்க மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்கள். ஸோ இங்கே தமிழ்நாட்டு புதல்வரையும் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் வந்து தீர்க்க முடியாதவர் இவர் ஆசிய நாடுகளை பூரா ஒன்று சேர்த்தனே அப்படின்னு சொல்லி சொல்றதுங்கிறது இது சாத்தியமாகிறது தெரியல. அதனால முதல்ல இங்கே உள்ளூர் இருக்கிறவங்கள வந்து தமிழ்நாட்டில் மாநிலத்தில் இருக்கிறவங்கள தமிழ் மக்களை இவங்களை வந்து அனுசரித்து போனால் தான் அவர் ஆசிய நாடுகளை ஒன்று சேர்த்த முடியும். அதனால் இது வந்து இலங்கை தூதரகத்துக்கு எதிர்ப்பான நம்மளுடைய போராட்டமாக இருந்தால் கூட இது மெயினாக வந்து மத்திய அரசு வந்து இதை கவனிக்கணும். மத்திய அரசு தான் முதல்ல குரல் கொடுத்துருக்கணும். ஏன்னா அவங்களே தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவங்களே மன்னிப்பு கேட்டு அவங்களே வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொன்னதுக்கப்புறம் கூட நம்மால் வாயை மூடிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அநாகரிகமானது. அதனால மோடி அவர்களுக்கு யாராவது சொல்லுங்க, அந்த கோழி கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதோ வானம் ஏறி வைகுண்டம் போக முடியாதுன்னு. அதனால உள்ளூர் பிரச்சனையை முதல்ல அவர் கவனிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். போராட்டத்தில் கலந்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.